Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான ஹெல்த்தியான dosa recipe தான். ஒரு வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இந்த தோசையை செஞ்சு சாப்பிடலாம். அதே நேரம் புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான dosa recipe எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப்பு ragi எடுத்திருக்கேன், ஒரு கப்பு பாசிப்பயிறு. நம்ம எந்த கிணத்துல எடுக்கிறோமோ அது ஈக்குவலாக எடுத்துருக்கோங்க. எடுத்து நல்லா ஒரு ஏழு ஆறு மணி ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிடுங்க. ராகியில் உமியாக வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கழுவிட்டு ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு டே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ராகியில் உங்களுக்கு ஒரு வாசனையும் இருக்காது, சப்புன்னு இருக்கும் dosa. அதுக்காக இது கொஞ்சம் நம்ம சேர்க்குறப்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அழு அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதே போல் அடுத்த மாவையும் சேர்த்து அரைச்சி வ எடுத்துக்கோங்க. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ராகியில் கால்சியம் சத்து அதிக அளவு இருக்குது. வெயிட் லாஸ் விரும்புகிறவங்க இதை நம்ம அதிகப்படியாகவே எடுத்துக்கலாம். அதே நேரம் பாசிப்பயிறு உடம்புக்கு குளிர்ச்சியானது வேறு, புரோட்டீன் சத்து நிறைஞ்சது வேறு, பேலன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு அதுக்கு தகுந்த உடம்புல தெம்பாக இருக்கிறதுக்கும் பேலன்ஸாக இருக்கும். அதுக்காக தான் இந்த dosa செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சின்ன வயசுலேருந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப உடம்பும் நல்லா கால்சியம் சத்தோடு வளருவாங்க. போன்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், உடம்பும் நல்லா வலுவாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. வேணுன்ற வடிவில் நம்ம தோசையாக ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு சுற்றிலே எண்ணெய் விட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். எப்பொழுதுமே இட்லி தோசையாக சாப்பிடாம இப்படி நம்ம ம விதவிதமாக செஞ்சு கொடுத்துக்கலாம். அருமையான தேங்காய் சட்னியோட பரிமாறுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.